இப்போ நீங்கள் பார்த்தது என்ன அப்படின்னா, சைனீஸ் கோஸ்ட் கார்டுக்கும் சைனீஸ் நேவிக்கும் நடுவில் நடந்த கொலிஷன் தான். இந்த கொலிஷன் எங்கே நடக்குது அப்படின்னா, பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் தான் நடக்குது. உலகத்தோட சக்தி வாய்ந்த கடற்படை சீனா கிட்ட தான் இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாரும் தம்மட்டம் அடிச்சுக்கிட்டு இருக்கிற தருணத்தில் இந்த அளவுக்கு ஒரு சிறுபுலத்தரமான கிராஷ் எப்படி நடந்துச்சு அப்படின்றத தான் இன்னைக்கான காணொலியில நம்ம பார்க்க போறோம். நான் உங்கள் ஆகாஷ், Tamil Pokkisham வழங்கும் TP Defence. முதல்ல சைனீஸ் கோஸ்ட் கார்டு பிலிப்பைன்ஸுக்கு சொந்தமான எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன்ல என்ன பண்ணிக்கிட்டு இருந்தாங்க அப்படின்ற அந்த கேள்விக்கான பதில இருந்து ஆரம்பிக்கலாம். எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனை பொறுத்த வரைக்கும் அந்த ஜோனுக்குள்ள எந்த கடற்படை வேண்டுமானாலும் அவங்களோட போர்க்கப்பல்களையோ இல்லை அவங்களோட கார்கோ ஷிப்ஸையோ கொண்டு செல்ல முடியும். Right of passage or innocent passage அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ரூலுக்கு கீழே இது வருது. ஆனால் அந்த எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்கு அடியில் இருக்கிற கடல் வளம், அது மீன்களாக இருக்கலாம், எண்ணெயாக இருக்கலாம், இல்லை எதுவாக வேணுமானாலும் இருக்கலாம், அந்த கடல் வளம் அந்த எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் எந்த கண்ட்ரியோட தான் அந்த கண்ட்ரிக்கு மட்டும்தான் சொந்தமானது. இப்போது இந்தியாவோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ள ஸ்ரீலங்காவோட மீனவர்கள் வந்து மீன் பிடிக்கக்கூடாது. அதே மாதிரி ஸ்ரீலங்காவோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ள நம்மளோட வீரர்கள் போய் மீன் பிடிக்கக்கூடாது. அப்படி மீன் பிடிச்சாங்க அப்படின்னா அந்த குறிப்பிட்ட கண்ட்ரியால் நம்மளோட மீனவர்களையோ இல்லை நம்மளால் எதிரி நாட்டோட மீனவர்களையோ அரெஸ்ட் பண்ண முடியும். இதே மாதிரி அரெஸ்ட் வந்து நீங்கள் கேள்விப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும். அண்ட் தமிழ்நாட்டில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்கோம், அதே மாதிரி குஜராத் பகுதியில் பாகிஸ்தான் சைட்லேருந்து சில மீனவர்களை நம்ம அரெஸ்ட் பண்ணுறதும், அப்புறம் பாகிஸ்தானியர்கள் நம்மளோட மீனவர்களை அரெஸ்ட் பண்ணுறதும் சொல்லி அந்த சைடு இந்த பிரச்சனை போயிட்டு தான் இருக்குது. மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் நீங்கள் உங்களோட போர்க்கப்பலையோ இல்லை உங்களோட கார்கோ ஷிப்பையோ இன்னசென்ட் பேசேஜ் அப்படின்ற ஒரு ரூலை அடிப்படையாக கொண்டு அந்த வாட்டர்ஸில் உங்களால் கடந்து போக முடியும். ஆனால் அந்த தண்ணியில் இருக்கிற வளங்களை மட்டும் நீங்கள் தொடக்கூடாது. பட் இப்போது இந்த சினாரியோவில் என்ன நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சைனாவோட ஃபிஷர்மேன்ஸ் பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே வந்து மீன் பிடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை பிலிப்பைன்ஸோட அந்த மக்களோட மீன் வலைகளை அவங்க போட்டு வச்சிருக்க வலை எல்லாத்தையும் அத்து விடுறதா இருக்கட்டும், இதெல்லாம் போக அதிகபட்சத்தரமாக அவங்க பண்ணுறது என்ன அப்படின்னா, பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் இருக்கிறதுல எந்த பகுதியில் மீன் வளம் அதிகமாக இருக்குமோ அந்த பகுதியில் சீன ட்ராலர்ஸை, அதாவது பெரிய பெரிய சைனீஸ் ஃபிஷிங் கப்பல்களை கொண்டு போய் அங்கே நிப்பாட்டிடுவாங்க. ஒன்றுமே இல்லை, ஜஸ்ட் அப்படியே லைனாக நிப்பாட்டிடுவாங்க. ஒரு செவுர் மாதிரி 10க்கும் மேற்பட்ட சைனீஸ் ஃபிஷிங் போட்ஸை வந்து நடுக்கடலில் நிப்பாட்டியிருப்பாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட வேலைகளை பண்ணுறது. இப்போது இதெல்லாம் போக இன்னும் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனுக்குள்ளே சைனீஸ் கோஸ்ட் கார்டையும் சைனீஸ் வார்ஷிப்பையும் அனுப்பி இப்போது சைனீஸ் ஃபிஷர்மேன் வந்து அந்த இடத்துல மீன் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறப்ப சைனீஸ் ஃபிஷர்மேனை யாராவது அரெஸ்ட் பண்ண வராங்க, அவர் விரட்டி அடிக்க வராங்க பிலிப்பைன்ஸோட அத்தாரிட்டிஸ் அப்படின்னா அந்த கப்பலை த்ரெட்டன் பண்ணுறது. இப்படி பல காரியங்களை தான் அவங்க பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை ஏன் அவங்க பண்ணுறாங்க அப்படின்னா சவுத் சைனா சீயை டோட்டலாக அவங்க கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்தாகணும். சவுத் சைனா சீக்குள்ளே தான் பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோன் வருது, சிங்கப்பூரோடது வருது, வியட்நாமோடது வருது, இப்படி ஏகப்பட்ட கண்ட்ரிஸோட EEZ Zones வந்து வருது. பட் அந்த EEZ ஜோன்ஸை மதிக்காமல் அந்த ஒட்டுமொத்த ஏரியாவையும் சீனா கண்ட்ரோலுக்குள்ளே எடுத்தால் மட்டும்தான் அவங்களோட ட்ரேடுக்கோ இல்லை நாளைக்கு ஏதாவது போர் வருது கடல் மார்க்கமாக அப்படின்னா அந்த இடத்துல அவங்கள அவங்க டிஃபெண்ட் பண்ணிக்க முடியும். ஸ்ட்ராட்டஜிக்கலி இம்பார்ட்டண்ட்டான லொக்கேஷன். அதனால தான் சீனா அடுத்தவங்களோட எக்ஸ்க்ளூசிவ் ஈக்கனாமிக் ஜோனை கைப்பற்றுறதுக்கு முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ அந்த மாதிரி தான் ஒரு சம்பவம் நடந்துருக்கு. ஸோ சீனர்களை பொறுத்த வரைக்கும் அவங்க இல்லீகலாக இன்னொரு கண்ட்ரிக்கோட வெசலுக்கு எதிராக ஃபயர் பண்ண முடியாது, கன்ஸை பயன்படுத்த முடியாது, ஆமுனிஷன்ஸை பயன்படுத்த முடியாது. அதற்கு மாறாக என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த கப்பலோட போய் மோதுறது, இல்லை அப்படின்னா அவங்களோட போர்க்கப்பலில் ரொம்ப பவர்ஃபுல்லான வாட்டர் நாசில்ஸ் வச்சுருப்பாங்க, ஜெட் வாஷர். அந்த தண்ணியை வந்து எதிரிகளோட கப்பல், அதாவது பிலிப்பைன்ஸோட கப்பலில் இருக்கிற க்ரூ மெம்பர்ஸ் மேலே அடிக்கிறது, ஃபோர்ஸாக அடிப்பாங்க. அப்படி அடிக்கிறப்ப அவங்க அந்த கப்பலை ஆட்டோமேட்டிக்காக அந்த பகுதியை விட்டு எடுத்துகிட்டு போவாங்க பார்த்தீங்களா. இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவாங்க. ஸோ மேட்ரு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபோர்ஸை பயன்படுத்தாமல் எப்படியாச்சும் பிலிப்பைன்ஸ் கடற்படையையோ இல்லை பிலிப்பைன்ஸோட கோஸ்ட் கார்டையோ அந்த இடத்துல அவங்களோட வேலையை செய்ய விடாமல் தடுக்கணும். இதுதான் சைனீஸ் நேவி மற்றும் கோஸ்ட் கார்டோட வேலை பிலிப்பைன்ஸோட எக்ஸ்க்ளூசிவ் எக்கனாமிக் ஜோனில். அதுபடி இந்த வீடியோவில் நீங்கள் தெளிவாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். துரத்துக்கிட்டு இருக்கிற அந்த சீனாவோட கோஸ்ட் கார்டு ஷிப்பில் ஒரு ஹை பவர் வாட்டர் நாசல் ஒன்று இயங்கிக்கிட்டு இருக்கிறத நீங்கள் தெளிவாக பார்க்க முடியும். அந்த வாட்டர் நாசலை யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்றது நமக்கு தெரியுது. அண்ட் அந்த வாட்டர் நாசல் கிட்டே இருந்து தப்பிக்கிறதுக்கும் அண்ட் அந்த சைனீஸ் கோஸ்ட் கார்டு வந்து பிலிப்பைன்ஸ் கோஸ்ட் கார்டு ஷிப்பை விட கொஞ்சம் பெருசாக இருக்கிற காரணத்தினாலையும் அவங்க மோத வராங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு விலகிறதுக்காண்டி பிலிப்பைன்ஸ் அவங்களோட கப்பலை இயக்கிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ஒரு 100 இலையில பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைடு குறுக்கால வந்துக்கிட்டு இருந்தா ஒரு சைனீஸ் வார்ஷிப். ஆக்சுவலாக இங்கே கவனிச்சிங்கன்னா சைனீஸ் வார்ஷிப்பும் சைனீஸ் கோஸ்ட் கார்டு ரெண்டு பேர் சேர்ந்து பிலிப்பைன்ஸ் கோஸ்ட் கார்டில் இருக்கிற ஒரு கப்பலை விரட்டியிருக்காங்க. ஸோ கரெக்டாக 100 இலையில வார்ஷிப் கிட்ட இருந்து தப்பிச்சு போயிட்டாங்க. பின்னாடி வந்துக்கிட்டு இருந்த சைனீஸ் கோஸ்ட் கார்டு வந்து வார்ஷிப்போட நேராக மோதிட்டாங்க. அதான் இங்கே நடந்திருக்கு. இப்போ இந்த மோதலில் எந்த கப்பல் பாதிக்கப்பட்டிருக்கு ரொம்ப பெரிதா அப்படின்னா சைனீஸ் கோஸ்ட் கார்டு ஷிப் வந்து டோட்டல் அவ்வளோதான். அதை வந்து எதுவுமே பண்ண முடியாது அவங்களால. அதுக்கப்புறம் அதை ரிப்பேர் பண்ணி தான் கடலுக்கு கொண்டு வர முடியாது. அந்த சைனீஸ் வார்ஷிப், ஐ மீன் அது டெஸ்ட்ராயரா ஃப்ரிகேட்டா அப்படின்னு தெரியல. ஏன்னா சைனீஸ் தரப்புலேருந்து இது வரைக்கும் இந்த அவமானத்தை வந்து அவங்க வெளிப்படையாக சொல்லவே இல்லை. ஸோ அந்த சைனீஸ் வார்ஷிப்போட ஃப்ரண்ட் ஹல்லில் ஒரு பெரிய ஓட்டை. இப்போ இந்த ஓட்டையை வந்து மறுபடியும் அவங்க எடுத்துகிட்டு போய் ரிப்பேர் பண்ணி ஆகணும். அப்படி ரிப்பேர் பண்ணாலும் புது கப்பல் மாதிரி வராது. ஸோ அந்த பர்மனன்ட் டேமேஜ்ன்றது இருக்க தான் செய்யும். அதோட லைஃப் டைம் வந்து குறைஞ்சிருச்சு. ஸோ ஒரே நாளில் ஒரு கோஸ்ட் கார்டை முழுமையாக இழந்துட்டாங்க. ஒரு டெஸ்ட்ராயரையோ இல்லை ஃப்ரிகேட்டையோ அதோட லைஃப் டைமில் பாதியை குறைச்சிட்டாங்க சீனர்கள். இது எதுவுமே வந்து ஒரு துப்பாக்கியை கூட ஃபயர் பண்ணாமல் நடந்தது.
சண்டையே இல்லை, சண்டையே இல்லாமல் 2 கப்பலை இழந்துட்டாங்க சீனா. இந்த கடற்படை தான் இந்தியாவையும் அமெரிக்காவையும் சண்டைக்கு இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்போது ஒரு கடற்படையில் எத்தனை போர்க்கப்பல்களை வேண்டுமானாலும் நம்ம இணைத்துட்டே போகலாம். நம்மக்கிட்ட ரிசோர்ஸ் இருக்குது அப்படின்றப்ப எத்தனை வேணுமா கட்டி நம்ம இறக்கிக்கிட்டே இருக்காங்க கடலில். ஆனால் அந்த போர்க்கப்பலை சரியாக பயன்படுத்த முடியுமா நம்மளால் அப்படின்றது தான் இங்கே இருக்கிற பெரிய கேள்விக்குறி. இதனால தான் நான் திருப்பி திருப்பி சொல்லுவேன், 1971 போரில் இந்தியா விமானம் தாங்கிய கப்பலை பயன்படுத்தி இருக்கு. அப்போது ஒரு போர்க்காலத்தில் விமானம் தாங்கி கப்பலை எப்படி பயன்படுத்தணுன்ற அந்த எக்ஸ்பீரியன்ஸுன்றது நமக்கு இருக்குது. நம்ம 2 விமானம் தாங்கி கப்பல் வச்சிருக்கிறதுக்கும் சீனா 5 விமானம் தாங்கி கப்பல் வச்சிருக்கிறதும் ஒன்று கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு சுத்தமாக எக்ஸ்பீரியன்ஸே இல்லை. அவங்க 2000வது காலத்துல இருந்தான், சுமாராக சொல்லணும் அப்படின்னா ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி தான் அவங்களோட கடற்படைக்குள்ளே விமானம் தாங்கி கப்பலே போகுது. அதுக்கு முன்னாடி அவங்க கிட்ட விமானம் தாங்கி கப்பலே கிடையாது. ஆனால் நம்ம அப்படி இல்லை. விடுதலை வாங்கினதுல இருந்து நம்மளோட கடற்படையில் விமானம் தாங்கி கப்பல் அப்படின்றது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப அட்வான்ஸ்டான நீர்மூழ்கி கப்பல்கள் மற்றும் இந்த நீர்மூழ்கி கப்பல்கள் எந்தெந்த பகுதியில் இருக்கும் அப்படின்றத வேட்டையாடக்கூடிய அந்த யுக்திகளை வரைக்கும் நம்ம நேட்டோ நாடுகள் கூட இணைந்து பயிற்சி பெற்றிருக்கோம். இப்போ 1971 நடந்த மிக முக்கியமான சம்பவம் PNS Ghazi. இந்த நீர்மூழ்கி கப்பல் அந்த டைம்ல இருந்த ரொம்ப அட்வான்ஸ்டான ஒரு டீசல் எலக்ட்ரிக் சம்மரின். இந்த டீசல் எலக்ட்ரிக் சம்மரினை INS விக்ராந்தை வேட்டையாடுவதற்கு பாகிஸ்தான் அனுப்பின ஒரு டீசல் எலக்ட்ரிக் சம்மரின். ஆனால் இந்த சம்மரினை நம்ம வேட்டையாடி இருப்போம். ஆக்டிவ் காம்பேட்ல ஒரு நீர்மூழ்கி கப்பலை எப்படி வேட்டையாடணும், அது எந்த இடத்துல இருக்கா அப்படின்றத கண்டுபிடிக்கிறோம். மற்றும் கண்டுபிடிக்கிறதுக்கு top of the line assets, for example P-8I Poseidon மற்றும் ஹாக் மாதிரியான ஹெலிகாப்டர்ஸ், இது எல்லாத்தையும் நம்மளோட நேவியில் இணைத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா. இதனால தான் சொல்கிறேன், வெறும் கப்பலை மட்டும் வச்சுக்கிட்டு நீங்கள் சக்தி வாய்ந்த கடற்படைன்னு சொல்ல முடியாது. கப்பல் இருக்கிறத தாண்டி உங்களோட க்ரூ மெம்பர்ஸோட பயிற்சி எந்த அளவுக்கு முக்கியம் மற்றும் உங்களோட ஹிஸ்ட்ரி வரலாற்றில் நீங்கள் எந்த அளவுக்கு கடல் மார்க்கமாக உங்களோட ஆளுமையை காட்டியிருக்கீங்க மற்றும் எந்தெந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் வார்ஷிப்ஸை ஆக்டிவ் காம்பேட்டில் யூஸ் பண்ணியிருக்கீங்க அப்படின்றது இந்த இடத்துல ரொம்ப முக்கியம். ஆக்டிவ் காம்பேட் அப்படின்னு நான் ஏன் திருப்பி திருப்பி சொல்கிறேன் அப்படின்னா, எவ்வளோ வேணாலும் போர் பயிற்சி செய்யலாம், ஆனால் ஆக்டிவாக காம்பேட் நடக்கிறப்ப தான் உங்களுக்கு என்ன நடக்குது அப்படின்றது தெரியும். காம்பேட் வராத வரைக்கும் நீங்கள் எப்படி போர் பயிற்சி செஞ்சாலும் ஆக்சுவல் சினாரியோவில் வந்து உங்களால் கரெக்டாக செய்ய முடியாது. அண்ட் இதன் காரணமாக தான் PLA navy is not ready, combat ready அப்படின்றத நான் சொல்கிறேன். இதை பற்றி உங்களோட கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. அண்ட் இது போல் நிறைய தகவலை தெரிந்து கொள்ள TP News பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நல்லதை இப்போ வந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்கும். நன்றி, வணக்கம்.